சத்திரத்தில் தங்கியிருந்த இனிகோவை சந்தித்த அவரது சகோதரர் மார்டின், இங்கு தங்குவதனால் நமது குடும்ப கௌரவம் காற்றில் பறக்கிறதே, நமக்குத்தான் அரண்மனை இருக்கிறதே என்று கூறி அங்கு வந்து தங்குவதற்கு அழைப்பு விடுத்தார். ஆனால் Inigo அழைப்பை ஏற்கவில்லை. அவருக்கு அறிமுகமானவர்கள் அன்பளிப்புகளை அனுப்பி கொண்டே இருந்தனர். உடனுக்குடன் அவற்றை ஏழைகளுக்கு பகிர்ந்தளித்துக் கொண்டிருந்தார். சத்திரத்துடன் கூடிய சிற்றாலயத்தில் இவர் மறையுரை நிகழ்த்தும் போதெல்லாம் கூட்டம் நிரம்பிவிடும். ஆலயத்தின் வெளிப்புறத்திலும் கூட்டமாக மக்கள் காணப்பட்டனர். பக்கத்து கிராமங்களிலிருந்தும் இவரின் மறையுரையையும் மறை கல்வியையும் கேட்க மக்கள் கூட்டம் வந்து கொண்டே இருந்தது. நாளடைவில் மக்கள் மத்தியில் ஆன்மீக வாழ்வில் பெரியதோர் முன்னேற்றம் காணப்பட்டது. மக்கள் தேவ தூஷணத்தையும் சூதாட்டத்தையும் நிறுத்தி கொண்டதையும் பார்க்க முடிந்தது. இனிகோவின் முயற்சியால் விலை மாதர் மூவர் முற்றிலும் மனம் திரும்பியதை மக்கள் எப்போதும் எங்கும் பேசிக்கொண்டே இருந்தனர். சிறார்களுக்கு இடைவிடாமல் மறைக்கல்வி கற்பித்ததையும் பற்றி மக்கள் இனிகோவை புகழ்ந்து பேசினர். Inigo தீராத நோயினால் அவதியுற்ற சிலர் மீது கை வைத்து ஜெபித்ததன் மூலம் குணம் பெற்றதையும் பேசி மகிழ்ந்தனர். நம் மத்தியில் ஒரு புனிதர் குடியிருக்கிறார் என்றனர். 3 மாதங்கள் சொந்த ஊரில் தங்கிய Inigo தனது உடல் நலம் பற்றி நினைக்க நேரமில்லை. இப்போது வெனிஸ் நகர் நோக்கி புறப்பட தயார் நிலையில் இருந்தார். கால்நடையாக பாம்பலூனா நோக்கி புறப்பட்டார். Inigo மீண்டும் தனது சொந்த ஊருக்கு வந்து 3 மாதங்கள் தங்கிய போது அவரின் மறை போதனைகள், செய்த தான தர்மம், ஏழ்மையில் வாழ்ந்த விதம், புதுமையாக தீராத நோய்களை குணப்படுத்தியது எல்லாவற்றையும் மக்கள் மறவாமல் பேசி பல காலமாக அவரை ஒரு புனிதர் என்று முத்திரை பதித்து மகிழ்ந்தனர். திரும்பும்போது 4 மாதங்கள் நீடித்த பயணத்தில் வழியில் அவரின் தோழர்களின் உறவினர்களை சந்தித்தார். 1536ஆம் ஆண்டு வெனிஸ் நகர் வந்து சேர்ந்த Inigo தனிமையில் இறையியல் கற்றுக்கொள்வதில் முனைப்பு காட்டினார். பார்சலோனாவிலிருந்து அவரது நன்கொடையாளர் இசபெல் பண உதவி அனுப்பி கொண்டிருந்தார். எனவே படிக்கும் காலத்தில் நிதி நெருக்கடி இல்லாத நிலையில் அமைதியாக இறையியல் கற்றுக்கொள்வதில் கவனம் செலுத்தினார். இருப்பினும் கற்றுக் கொடுக்கும் திருச்சபைக்கு விரோதமாகவும் குறிப்பாக கத்தோலிக்க வேத சத்தியங்களை கேள்விக்குறியாக்கிய சூழ்நிலையையும் ஆழமாக கவனித்தார் Inigo. இந்த கொந்தளிப்பில் யாரும் சிக்கிவிடலாகாது என்று திட்டவட்டமான ஒரு நோக்கத்துடன் திருச்சபையுடன் ஒன்றித்து சிந்திக்க ஒழுங்குகள் 18 கடைசி 4ஐயும் 1538 முதல் 1541 வரை சந்தர்ப்ப சூழ்நிலையில் தொகுத்திருக்கின்றார் என்பதை நமது கருத்தில் கொள்ள வேண்டும்.
இதற்கிடையே Inigo உடல் நலத்தின் காரணமாக பாரிஸில் அவரது தோழர்களை விட்டு சென்றார் அல்லவா? அவர்கள் ஏற்கனவே இனிகோவிடமிருந்து பெற்றுக்கொண்ட அனுபவத்தின் ஒளியில் தங்களின் படிப்பின் போது ஆன்மீக காரியங்களிலும் முழு கவனம் செலுத்தி வந்தனர். அவர்களின் ஒப்பற்ற தலைவர் கிறிஸ்து என்பதை Inigo தனது ஆன்மீக பயிற்சிகள் மூலம் புரிய வைத்திருந்தார். இதன் ஒளியில்தான் 2 ஆண்டுகளும் தங்களின் அர்ப்பணத்தை பீட்டர் ஃபேபர் தலைமையில் ஒரு சேர புதுப்பித்துக் கொண்டார்கள். பீட்டர் ஃபேபர் ஏற்கனவே குருத்துவத்திற்கு உயர்த்தப்பட்டவர். 1536ஆம் ஆண்டு அக்டோபர் 3ஆம் நாள் லைனஸ், பிரான்சிஸ் சவேரியார் தவிர சைமன் ரோத்ரிகுவஸ், சல்மரான், ஃபஃபடில்லா, கிளாட் ஜே, கொடியூர், புரூவே ஆகியோருக்கு MA பட்டம் அளிக்கப்பட்டது. முதலில் சொல்லப்பட்ட இருவரும் ஏற்கனவே இப்பட்டம் பெற்றிருந்தனர். இவ்வேளையில் வெனிஸ் நகர் நோக்கி புறப்பட்டார்கள். வழியில் விதவிதமான இன்னல்களை எதிர்கொண்டனர். இறுதியில் ஜனவரி திங்கள் 8ஆம் நாள் 1537 வெனிஸ் நகர் சென்றடைந்தனர். இப்பயணத்திற்கு 3.5 மாதங்கள் எடுத்துக்கொண்டனர். பயணத்தின் இறுதியில் தங்களின் தலைவர் இனிகோவை பார்த்த மகிழ்ச்சியில் உள்ளம் பூரித்து விட்டனர். நேரத்தை வீணடிக்காமல் Inigo அருகில் இருந்த 2 மருத்துவமனைகளில் இருந்த தீராத வியாதியினால் பீடிக்கப்பட்ட நோயாளிகளுக்கு சேவை செய்ய தனது விருப்பத்தை தெரிவித்தார். மருத்துவமனைகளில் தீராத நோயாளிகளை குளிப்பாட்டுவது, ரணங்களை சுத்தம் செய்து மருந்து வைத்து கட்டுவது, கட்டிலில் துணிகள் மாற்றுவது, கல்லறை குழிகள் தோண்டுவது, மரித்தோரை நல்லடக்கம் செய்வது போன்ற அன்பு சேவை புரிய தங்களை கையளித்தனர். இருப்பினும் இந்த சேவையில் இறங்கிய இவர்கள் யார்? பாரிஸ் பல்கலையில் அண்மையில் MA பட்டம் பெற்ற பட்டதாரிகள். இனிகோவின் வழிகாட்டுதலாலும் இயேசுவின் மீது கொண்ட அன்பின் நிமித்தமும் இதில் தங்களை ஈடுபடுத்திக் கொண்டார்கள். இந்த சூழலில் பிரான்சிஸ் சவேரியார் தீராத பால்வினை நோய் தாக்கிய நோயாளியின் ரணங்களிலிருந்து வெளியேறிய சீழை நக்கி இவ்வாறு தனது அருவருப்பை முறியடிக்கும் முறையை கையாண்டார். சைமன் ரோட்ரிகஸோ தொழுநோய் தாக்கிய ஒருவருக்கு கட்டிலில்லை என கைவிரித்துவிட்ட நிலையில் தனது கட்டிலை கொடுத்து அதில் படுக்க வைத்தார். இங்கே ஒரு வினாவை எழுப்பியாக வேண்டும். உலகில் எந்த ஒரு மனிதனாவது உனக்கு கோடி பணம் கொட்டுகிறேன், இந்த இழிந்த வேலையை செய்து முடி என்றால் செய்து முடிப்பானா? இனிகோவின் இந்த தோழர்கள் எப்படி இவ்வளவு அருவருப்பான சேவை செய்ய முன்வந்தார்கள்? காரணம், அவர்கள்தான் இனிகோவின் பள்ளி மாணவர்களாயிற்றே. பள்ளியில் இனிகோவின் ஆன்மீக பயிற்சிகள் செய்து பழகியவர்களாயிற்றே. அங்குதான் இத்தகைய சேவையின் ஊற்றுக்கண் இருக்கிறது. இதைத்தான் மாய உலகம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த மாபெரும் அனுபவங்களை 2 மாத காலமாக பெற்றுக்கொண்டனர். உணவு தயாரிப்பை தலைவர் Inigo கவனித்துக் கொண்டார். இதன் பிறகு Inigo ஒரு சிலரை ரோமையில் திருத்தந்தையை சந்தித்து புனித நாட்டு திருப்பயணத்திற்கு அனுமதி பெற்று வர அனுப்பி வைத்தார்.
இவ்வாறு பயணம் மேற்கொண்டவர்கள் செலவுக்கு கை நிறைய பணம் கொண்டு போகவில்லை. போகின்ற வழியில் தர்மம் தண்டித்தான் பயணச் செலவை மேற்கொண்டனர். முதலில் பசிக்கிறக்கத்துடன் ரவண்ணாவை சென்றடைந்தார்கள். போகின்ற வழியில் தர்மம் தண்டுவோருக்காக கட்டப்பட்ட சத்திரங்களில் தங்கினர். இவர்கள் அனைவரும் ஏழை வழிப்போக்கர் என்று இரக்கப்பட்டு உணவு பண்டங்களை வழங்கியவர்களும் உண்டு. இறுதியில் மார்ச் திங்கள் 25ஆம் நாள் குருத்தோலை ஞாயிறன்று ரோமை நகரை அடைந்தனர். பயணத்திற்கு எடுத்துக்கொண்ட இந்த 4 மாதங்களும் நவ துறவியர் பெற்றுக்கொள்ளும் பயிற்சிக்கு ஈடாக இருந்தது என்கிறார் லைனஸ். வாழ்க்கையில் இத்தகைய நடைமுறை என்பது உலகம் தரும் வசதிகளை ஒதுக்கிவிட்டு இறைவனின் பராமரிப்பில் முழு நம்பிக்கை கொண்டவர்களாக்குகின்றது என்று மேலும் கூறுகிறார் லைனஸ். ரோமையை அடைந்த இனிகோவின் தோழர்களுக்கு முனைவர் ஒர்டிஸ் மூலம் எதிர்பாராத விதமாக அனைத்து வசதிகளும் அளிக்கப்பட்டன. திருத்தந்தை மூன்றாம் பாலை பேட்டி கண்டு திருப்பயணத்திற்கு திருத்தந்தையின் அனுமதி பெறவும் கூட வழிவகுத்து கொடுத்தார். திருத்தந்தையே உள்ளம் பூரித்தவராய் அவர்கள் கேட்ட வரம் அளித்ததோடு தனது மேசையில் தன்னோடு விருந்துண்ணவும் அழைப்பு கொடுத்தார். Inigo, தந்தை ஃபேபர் உட்பட 13 தோழர்கள் புனித நாடு பயணம் செய்ய அனுமதி அளிக்கப்பட்டது. மேலும் இவர்கள் விரும்பினால் பயணத்திற்கு பின் திரும்பலாம் அல்லது அங்கேயே தங்கி திருப்பணி புரியலாம் என்பது அனுமதியில் அடக்கம். Inigo வாழ்க்கை பயணத்தின் தொடர்ச்சியை அடுத்த அத்தியாயத்தில் காண்போம்.